ராசே.
ஏங்க
ம்
ஒரு நிமிஷம் மியூட் பண்ணு.
ராக்கி முத்தானா வணக்கம் சொல்லு.
அதுங்க டைட்டில் வேறு மாதிரி வருது. சோமனூர் எங்கேங்க அவ?
என்ன பண்ணுறீங்க? ராசாத்தியோட விளையாடிட்டு இருக்கிறேன். வணக்கம் வணக்கம்ங்க வணக்கம்ங்க.
எங்கேங்க?
தொலாவு சாமி,
ஏ உனக்கு அடி வாங்குவ பாப்பா நீ.
ஒரு பூனைக்குட்டி எட்டு வந்து வளர்த்துறோங்க. சரியான அட்டகாசம்ங்க. இந்த நாலு நாளாக படாத பாடு பண்ணி எடுக்கிறாங்க. பாருங்கள் அந்த அட்டகாசம் நீங்களே பாருங்கள். ஓகே, இந்த எப்படி கீழே விட்றதா? ஏ இங்கே வா, அங்கே போகக்கூடாது வா.
இங்க வா, இங்க வா,
ராஸ்குட்டி நலமாக இருக்கிறேன்.
நான் போறேன் வா.
ராசே
இந்த சப்பல் ஸ்டாண்டு நல்லா கிடைச்சு போச்சு.
இப்படி ஓடி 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 இங்கே வா.
இது பதுங்கிறதே தெரிய மாட்டேங்குது.
போங்க.
விட்டுட்டு போயிட்டோமா வெளியே வந்துச்சுன்னா போச்சு.
அதுக்குதான் பயம் பாட்டி.
யாரு சரியா
நாய் வேற ஏதாவது வந்துருச்சுன்னா பயம், அவ்வளோதான் வேற.
அது குட்டி போட்ட நாயெல்லாம் வெறி பிடிச்ச மாதிரி இருக்கும்.
ஏன்னா சோத்துக்கெல்லாம் கிடக்குது. ஒரே கப்பு கப்பிட்டு விட்டுற பாருங்க.
பிரபு? எஸ், ஜாலியாக இருக்கீங்க போல. பிரபே விட்டு போட்டு வால்பாறையெல்லாம் போயிட்டு வந்திருக்கிற. ஆ யார் ஜாலியாக இருக்கிறா, நானா நீயா?
இந்த பக்கம் இந்த பக்கம் வந்துருச்சு பெஞ்சு கடியில்
இங்கே
அந்த ரேவதி விட்டுட்டு பேச்சுலர் ட்ரிப்பு.
ம்
கூண்டுக்குள்ளே போட்டு வச்சிரு, வெளியே அப்படியே வேடிக்கை பார்த்து படுத்துக்குது.
முடிஞ்ச புடி வைப்ப நீ அவளை.
நானே மூஞ்சி போய் கிடக்குறேன்.
ஒரு பூனைக்குட்டி யானைக்குட்டி துரத்திட்டு இருக்குது பாருங்க.
ஆ, இப்படி வச்சு கூண்டை விட்டு.
அப்படிதான் பண்ண பாரு, எனக்கு போய் எடுத்துட்டு வரேன்.
ம்.
வேண்டாம், கீழே விடு. இது இதுவே நான் விளையாடுவேங்க. அங்கே எங்கே செய்ய போகிற ராசு? பிடுங்க, அதை அம்மாட்டிருந்து பிடுங்க பிடுங்க.
ஐயோ
ஆ, சண்டைக்கு வர்றியா நீ? யாருக்கிட்ட?
காயம்.
ராசாத்தியில். இன்னைக்கு ப்ரோக்ராம் இருக்குதுங்க, ஈவினிங் இருக்குதுங்க. ஆனந்த்குமார் வணக்கம் வணக்கம். படுத்து ஜாக்கி சான் மாதிரியே சண்டை போடுறாளுங்க. ராசு
இது என்ன ட்ரெயின் ஓட்டுது?
எந்திரிசாமி. கிரிக்கெட் மேட்ச் எப்போங்க ஆனது? ஞாயிற்றுக்கிழமைக்கு இருக்குது. சோமனூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் நடத்துகிற.
இந்தா
ம் பாருங்க, அந்த ஒத்த வாழை வச்சுட்டு ஓட்டம் தான். ஒடியா
இந்தா. அது நல்லா இங்க சுத்தி பழகிடுச்சு. அது மாதிரி எனத்தையும் பிடிச்சிட்டு இருக்குது. வா,
ஒரு நிமிஷம் கம்முன்னு இருக்கிறலைங்க, அப்படியே பதுங்கி பாயறது. அங்கே பாருங்க எப்படி பதுங்குறான்னு பாருங்க. வா வா வா, இங்கே வா.
அடிச்சின்னா கடிச்சு கொதறி போடுவாங்க.
ஒடியா ஒடியா ஒடியா. ஏறி வச்ச மேலே
இந்தா.
ராசே
சரி, நம்ம அதை விட அந்த கருப்பு குட்டியோட இருக்குதுல்ல, அதை போய் ஏதாவது எடுத்துக்கலாம் பேசாம.
பாருங்க என்ன அட்டகாசம் பண்ணுறான்னு பாருங்க.
நாய்க்குட்டி கத்துற சத்தம் கேட்குது.
ம்
எங்க தூக்கிட்டு போய் வைக்க மாட்டேங்குதுங்க.
அது வச்சுட்டு போச்சாது விடு, நீ கிளம்பா.
சாப்பாடு ஓட்டு வச்சுட்டு வந்தேன் காத்தால, சோறு ஓட்டு பால் ஊற்றிட்டு.
ம்
நாலு குட்டிங்க அது, ரெண்டு பையன் ரெண்டு புள்ள.
தங்கா டேய் அட்டாக் பண்ணுறது பாரு. இங்கே வா, கீழே இறங்கி ஓடியா. டப்பாவை தள்ளி விட்டு ஒடியா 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 இறங்கி வா சாமி. ம் அடுத்து வண்டிக்கு போகிற பாருங்க. கொஞ்ச நேரம் கம்முன்னு இருக்கிறதுல ஏதோ ஒன்று பண்ணிட்டு. ராசாத்தி இந்தளவா அம்மா இங்க. ஆ ஐயையோ ராசாத்தி கண்ணு தெரியல போ.
ராசே தேவராஜ் வணக்கமுங்க அண்ணா. வணக்கம் தேவா. ராசாத்தி ஒரே கேம் ஊரில் இருக்கிற அன்னைக்கு. ராசே வா ஒடியா, ஏன் சடைஞ்சு போய் படுத்துருச்சு தங்கா? ஒடியா ஒடி ஒடி ஒடி. கரண்ட் வேறு ஆஃப் ஆயிடுச்சு. வேக்காடு தாங்கலை, உப்பசம். என்ஜாய் ராசே. ஏ ராசாத்தி விளையாடுறேன், எங்கே கிடக்குதோ. ம் சைக்கிளுக்குள்ளே போயிட்டான். வா அடுத்து கார் கடிய வாமா.
இந்தா. எங்கீங்க?
கீழே இருந்தவர் கார் கடியதா முன்னாடி இருக்கிறவர்.
வா.
இந்தெல்லாம் வர இந்தெல்லாம் வர டயர் கிட்ட
இந்தா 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 இந்தா.
பூ போடு, கீழே போடு, அத்தான் எடுப்பா. பூ வேண்டாமாம்மா.
பூ நானே.
கார் கடியே தான் அவளுக்கு நோட்டம். சகோ என்ன ஆச்சு, லைவ் கட் ஆயிடுச்சு? இல்லை இல்லைங்க, நான் ஃபோன் இதாயிருச்சுங்க, அதனால தான் மறுபடியும் லைவ் மாற்றி போட்டேனுங்க. இப்போ லைவ் வந்துருச்சு பாருங்க. கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சுங்க, ஒய்ஃபையில் கரண்ட் இதாகிட்டு இருந்தீங்களா? தங்கா ஏய் ராசே, ஒடியா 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 வா. அங்கிருந்து எட்டி பார்க்குறாங்க. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? சாப்பிட்டாச்சுங்களா? ஹாய் எஸ் லக்ஷ்மி அண்ணா வணக்கங்கண்ணா. வணக்கங்கண்ணா வணக்கங்கண்ணா. விளையாடிட்டு இருக்கிறாளுங்க ராசாத்தி.
வணக்கம்ங்க, வணக்கம்ங்க. ரெண்டு சேனல் ரன் ஆகிட்டு இருக்கா சார்? ஆமாம் ஆமாங்க ஆமாங்க. விளையாடிட்டு இருக்க ராசே. எல்லோரும் சாப்பிட்டாச்சுங்களா?